கேடயத்தை என்ன பண்ணணும்? சிம்பிள். பட்டயத்தை என்ன பண்ணணும்? கேடயம் யாரு? பட்டயம் யாரு? பிடிச்சுக்கோ, பிடிச்சுக்கோ. ஏனாக்கின் குமாரர் அல்ல, ஏனாக்கினே வந்தாலும் உன்னை தொட முடியாது. ஹல்லேலூயா, ஆமென் சொல்லுங்க பார்க்கலாம். இதுதான். அதனால அவரை இறுக. ஏசாயா 26:3 என்ன சொல்லப்பட்டிருக்கிறது? உம்மை உறுதியாய் பற்றி கொண்ட மனதையுடையவன் உம்மையே நம்பி இருக்கிறபடியால் நீர் அவனை, ஹல்லேலூயா, இறுக பிடிச்சுக்கோங்க, விடமாட்டேன். யாக்கோபு தேவனை இறுக பிடித்தான். அதனால அவன் கெஞ்சினான், கதறினான் அப்படின்னு பைபிள்ல எழுதான். அவன் போராடினான்.